ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு மசாலா ஐட்டம்லாம் எண்ணெயில் நெய்யில் தாளித்து கொட்டிட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். இஞ்சியும் போட்டிருக்கேன். தக்காளி போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு போடணும். இஞ்சி மட்டும்தான் போட்டிருக்கேன், பூண்டு போடலை. நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவு வதங்கினதும் மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி அரிசிக்கு தண்ணியை விட்டுடலாம். நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். உங்கள் வீட்டு அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தப்புறம் அரிசியை களைஞ்சி போட்டுட்டு நல்லா கிளறி உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வெயிட் போட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஆகிடும். பாதி வெந்ததும் மூடலாம். அரை வேக்காடு இந்த மாதிரி வெந்ததும் மூடி தம்மில் வச்சுருங்க. சிம் பண்ணி வச்சுருங்க. காலையில் கோதுமை ரவையும் ராகி சேமியாவும் போட்டு உப்புமா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். இதோட வீடியோவும் இருக்குது, பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி சாதம் ரெடியாக எடுத்து பார்ப்போம். நல்லா கம கமன்னு வாசனையாக தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூண்டு பிடிக்காதவங்களுக்கு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பூண்டு பொடி கொஞ்சம் போட்டு கடைசியாக கலந்து வச்சுக்கலாம். அருமையான தக்காளி சாதம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம், தயிர். காலையில் கோதுமை ரவை சேமியா உப்புமா. இதுதான் இன்றைய எங்கள் வீட்டு காலை சமையல்.